உப்புமா சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கிச்சடி சட்னி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது பண்ணுறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யிலேயே ரெண்டு கப்பு சேமியா சேர்த்து வறுத்துக்கலாம். சேமியா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அதை பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கேரட், பீன்ஸ், வேக வச்ச பட்டாணி, தக்காளி, கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் புதினா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து மூடி வச்சிடலாம். தண்ணி கொதி வந்தோடனே நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் மல்லி இலையும் சேர்த்தோன்னா சூப்பரான கிச்சடி ரெடி.